சிலர் தினமும் காலையில் கண்களை திறக்கும்போது ஒரே ஒரு நாமத்தை மட்டும் ஜபிப்பார்கள். அவர்களின் மூச்சில் ஊடுருவும் ஒரு நாமம் அவர்களின் விதியை மாற்றும். இதயத்திலிருந்து வெளிப்படும் ஒரு நாமம் முழு பிரபஞ்சத்தையும் வணங்க வைக்கும். மேலும் மனதில் எதிரொலிக்கும் ஒரு நாமம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர்க்கும். நாம் ஜபோ சப்கி சூ ஹுவே ஹோவே, இறைவனின் நாமத்தை ஜபித்தால் நீங்கள் தொடப்படுவீர்கள் என்ற சொற்றொடரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த நாமத்தின் சக்தியை நீங்கள் எப்போதாவது உண்மையிலேயே உணர்ந்திருக்கிறீர்களா? கடவுளின் நாமத்தை தினமும் ஜபிக்கும் சிலர் ஏன் தங்கள் வாழ்க்கையில் அமைதி, பிரகாசம் மற்றும் அற்புதங்களை அனுபவிக்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இன்றைய ஆன்மீக பயணத்தில் பரமஹம்ச யோகானந்தரின் தெய்வீக போதனைகளுக்குள் உங்களை ஆழமாக அழைத்துச் செல்வோம். நாமத்தை ஜபிப்பது ஒரு சாதாரண மனிதனை ஒரு சிறந்த ஆன்மாவாக எவ்வாறு மாற்றும் என்பதை இங்கே கற்றுக்கொள்வோம். அது எவ்வாறு உடைந்தவர்களை ஒன்றிணைக்கும் சக்தியாக மாறும்? அது எவ்வாறு தொலைந்து போனவர்களை கடவுளுடன் இணைக்கும் பாலமாக மாறும்? இந்த வீடியோவை இறுதி வரை பார்க்க மறக்காதீர்கள். ஏனென்றால் இன்று நாம் பேச மாட்டோம், ஆன்மாவை தூண்டும் உண்மையை வெளிப்படுத்துவோம். கொள்கை 1. ஒருவர் ஒவ்வொரு நாளும் நாமத்தை ஜபிக்கும்போது அவர்கள் வெறும் வார்த்தைகளை மட்டும் திரும்பத் திரும்பச் சொல்வதில்லை. அது உங்கள் உள் உணர்வை பிரபஞ்சத்தின் அதிர்வுடன் இணைக்கிறது. நாமத்தை ஜபிப்பது சாதாரண செயல் அல்ல. ஆன்மாவின் அழைப்புதான் தெய்வீகத்தை நேரடியாக அடைகிறது. ஆ ஓம் நமசிவாய், ராமகிருஷ்ணஹரி அல்லது எந்த தெய்வீக பெயரையும் பக்தியுடன் நீங்கள் திரும்பத் திரும்பச் சொன்னவுடன் உங்களுக்குள் ஒரு அதிர்வு தொடங்குகிறது. இது எதிர்மறை சக்தியை வெளியேற்றி நேர்மறை சக்தியை ஈர்க்கும் ஒரு அலை. பரமஹம்ச யோகானந்தர் நாமத்தை ஜபிப்பது ஆன்மாவின் சரங்களை அதிர்வுறச் செய்கிறது, மேலும் ஆன்மா அதிர்வுறும் போது தெய்வீகம் கேட்கிறது என்று கூறினார். தினமும் நாமத்தை ஜபிப்பவர்கள் படிப்படியாக தங்கள் வாழ்க்கையில் ஆழத்தை அனுபவிக்கிறார்கள். அவர்களின் எண்ணங்களில் தூய்மை, அவர்களின் நடத்தையில் கருணை மற்றும் அவர்களின் ஆளுமையில் தெய்வீகம். இந்த மக்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் மற்றவர்களுக்கு அமைதியை பரப்பத் தொடங்குகிறார்கள். பெயரை ஜபிப்பது அவர்களை சாதாரணத்திலிருந்து அசாதாரணமாக மாற்றுகிறது. ஏனெனில் அவர்கள் இனி தங்கள் சொந்த வாழ்க்கையின் எஜமானர்கள் அல்ல. அவர்கள் கடவுளின் ஆற்றலுக்கு தங்களை ஒப்படைத்து விட்டார்கள். இது முதல் கொள்கை. பெயரை ஜபிப்பது ஆன்மாவை கடவுளுடன் இணைக்கும் நேரடி பாலமாகும். கொள்கை 2. மனம் என்பது நம்மை விடுதலைக்கு இட்டுச் செல்லும் அல்லது அடிமைத்தனத்தில் சிக்க வைக்கும் ஒரு சக்தி. நிலையற்ற நிலையில் ஒருவர் எல்லா திசைகளிலும் சிதறடிக்கப்பட்டு கவலை, பயம், கோபம், காமம் மற்றும் பற்று ஆகியவற்றின் புதைக்குழியில் சிக்கிக் கொள்கிறார். ஆனால் ஒருவர் தொடர்ந்து இறைவனின் நாமத்தை உச்சரிக்கும் போது அவர்கள் தங்கள் மனதின் திசையை மாற்றுகிறார்கள்.
படிப்படியாக நாமத்தை உச்சரிப்பது மனதை கட்டுப்படுத்தும் ஒரு வழியாகிறது. அது அதை ஒருமுகப்படுத்துதல், பொறுமை மற்றும் புரிதலை நோக்கி இழுக்கிறது. மனதை கட்டுப்படுத்த சிறந்த வழி மனதிற்குள் கடவுளின் நாமத்தின் ஜெபமாலையை சுழற்றுவதாகும் என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறினார். நாமத்தை தொடர்ந்து உச்சரிக்கும்போது எண்ணங்களின் கூட்டம் குறையத் தொடங்குகிறது. மனம் அமைதியான ஏரி போல மாறும். மேலும் ஆன்மாவின் பிரதிபலிப்பு அந்த ஏரியில் தெளிவாகத் தெரியும். அத்தகைய மனதில் வெறுப்பு, பேராசை, பொறாமை எதுவும் நீடிக்க முடியாது. நாமத்தை உச்சரிப்பது மனதை கடவுளின் பிரசன்னம் ஒவ்வொரு கணமும் உணரப்படும் ஒரு கோவிலாக மாற்றுகிறது. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் இறைவனின் நாமத்தை உச்சரிப்பவரின் மனம் ஒவ்வொரு கணமும் கடவுளின் பிரசன்னம் உணரப்படும் ஒரு கோவிலாக மாறுகிறது. ஜபம் செய்பவரின் மனம் இனி சாதாரணமானது அல்ல. அது தேடுபவரின் மிகவும் சக்தி வாய்ந்த கருவியாக மாறுகிறது. கொள்கை 3. ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் அவர்களின் கர்மாக்களின் தொடர். கடந்த கால வாழ்க்கையில் நாம் செய்தவை இன்றைய சூழ்நிலைகளின் வடிவத்தில் வெளிப்படுகின்றன. ஆனால் இந்த கர்மாக்களை எப்போதாவது அழிக்க முடியுமா? விதியை மாற்ற முடியுமா? ஒரு பக்தர் கடவுளின் பெயரை அன்புடனும் நம்பிக்கையுடனும் உச்சரிக்கும்போது அந்த பெயர் அவர்களின் ஆன்மாவை பாதுகாக்கிறது மற்றும் கடந்த கால கர்மாவின் சாம்பலை மெதுவாக கரைக்கிறது என்று பரமஹம்ச யோகானந்தர் தெளிவாக கூறினார். நாமத்தை உச்சரிப்பது வெறும் ஆன்மீகச் செயல் மட்டுமல்ல, அது உங்கள் கர்மாவை தூய்மைப்படுத்துவதாகவும், இது உங்கள் ஆன்மாவில் குவிந்துள்ள கெட்ட கர்மாவின் அடுக்குகளை எரிக்கும் ஒரு தெய்வீக நெருப்பு. ஒருவர் தொடர்ந்து நாமத்தை உச்சரிக்கும்போது பல வாழ்நாள்களின் கட்டுகள் தளரத் தொடங்குகின்றன. ஒரு காலத்தில் மிகவும் கனமாகத் தோன்றிய துன்பங்கள் இப்போது தெய்வீக விளையாட்டாக தோன்றுகின்றன என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். அத்தகைய ஒருவரின் வாழ்க்கையில் விபத்துகள், தற்செயல்கள் மற்றும் துக்கங்கள் வாய்ப்புகளாகின்றன. ஏனெனில் அவர்களின் விதியின் திசை இப்போது கடவுளை நோக்கி திரும்பியுள்ளது. நாமத்தை உச்சரிப்பது நிகழ்காலத்தை மட்டுமல்ல, உங்கள் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தூய்மைப்படுத்துகிறது. இது அதன் அற்புதமான சக்தி. கொள்கை 4. மனித உடல் ஒரு கருவி, ஆனால் ஆன்மா அதன் உண்மையான அடையாளம். நாம் நாமத்தை உச்சரிக்கும்போது நாம் வெறும் வார்த்தைகளை உச்சரிக்க மாட்டோம். ஆன்மா வசிக்கும் இடத்தில் நமது உணர்வை உள்நோக்கி திருப்புகிறோம். பரமஹம்ச யோகானந்தர், உங்கள் ஆன்மா விழித்தெழும் நாளில் உங்கள் விதியும் மாறுகிறது என்று கூறினார். நாமத்தை உச்சரிப்பது படிப்படியாக ஆன்மாவை அதன் தூக்க நிலையிலிருந்து விழித்தெழுந்த நிலைக்கு எழுப்புகிறது.
ஆன்மா விழித்தெழுந்தவுடன் பயம், பலவீனம், தோல்வி மற்றும் பற்றுதல் போன்ற எதிர்மறை சக்திகள் ஓடிவிடுகின்றன. விழித்தெழுந்த ஆன்மாவை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அதை யாராலும் அசைக்க முடியாது. ஏனென்றால் அது இப்போது உள்ளே இருக்கும் கடவுளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அத்தகைய நபர் இனி ஒரு கூட்டத்தில் கூட தனியாக இல்லை. அவர்கள் இருளில் கூட வழியை அறிவார்கள், புயல்களிலும் உறுதியாக நிற்கிறார்கள். நாமத்தை உச்சரிப்பது அவர்களை உள்ளிருந்து இரும்பைப் போல வலிமையாகவும் வெளியிலிருந்து தாமரையைப் போல நெகிழ்வாகவும் ஆக்குகிறது. அதனால்தான் தினமும் நாமத்தை உச்சரிப்பவர்கள் சாதாரணமாகத் தோன்றினாலும் உள்ளுக்குள் தெய்வீக போர் வீரர்கள். அவர்கள் ஒவ்வொரு சிரமத்தையும் ஆன்மீக பயிற்சியாக மாற்றுகிறார்கள். கொள்கை ஐந்தாவது, நம் வாழ்நாள் முழுவதும் கடவுளைத் தேடி கோயில்களிலும் புனித தலங்களிலும் மத நூல்களிலும் செலவிடுகிறோம். ஆனால் தினமும் நாமத்தை உச்சரிப்பவர்கள் நாம் வெளியே தேடிக்கொண்டிருந்தது எப்போதும் நமக்குள்ளேயே இருக்கிறது என்ற பெரிய ரகசியத்தை ஒரு நாள் உணர்வார்கள். நாமத்தை உச்சரிப்பது என்பது கடவுளை அழைப்பதற்கான ஆன்மீக பயிற்சி அல்ல. மாறாக அது நமக்கும் நமக்குள் இருக்கும் கடவுளுக்கும் இடையில் இருக்கும் திரையை அகற்றும் செயல். நாமத்தை உச்சரிப்பது ஆன்மாவிற்குள் விளக்கை ஏற்றி உள் சுயத்தின் இருளை அகற்றி கடவுளின் ஒளியை வெளிப்படுத்துகிறது என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார். அன்பு, பக்தி மற்றும் நம்பிக்கையுடன் நாம் தொடர்ந்து நாமத்தை உச்சரிக்கும்போது நமது உள்ளம் அமைதியான கோயிலாக மாறுகிறது. பயம், நிறைவேறாத ஆசைகளின் ஈர்ப்பு அல்லது உலகின் சத்தம் இனி இருக்காது. அந்த அமைதியில் ஆன்மாவின் குரல் படிப்படியாக கேட்கக்கூடியதாகிறது. அங்கிருந்து கடவுளின் உண்மையான அனுபவம் தொடங்குகிறது. எனவே ஒவ்வொரு நாளும் நாமத்தை உச்சரிப்பவர்கள் வெளிப்புற கோயில்களிலிருந்து அல்ல, தங்களுக்குள்ளேயே ஒரு பயணத்தை தொடங்கியுள்ளனர். கடவுள் அவர்களை சந்திக்க வெளிப்புற கோயில்களிலிருந்து அல்ல, அவர்களின் இதயங்களின் ஆழத்திலிருந்து வருகிறார். கொள்கை 6. நாமஜபம் சுவாசத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலும் சுவாசம் கட்டுப்படுத்தப்படுபவர் தனது வாழ்க்கையையே கட்டுப்படுத்துகிறார். சுவாசம் என்பது உடலை ஆக்சிஜனேற்றுவதற்கான ஒரு வழிமுறை மட்டுமல்ல, அது உயிருக்கும் ஆன்மாவிற்கும் இடையிலான கண்ணுக்குத் தெரியாத இழை. தனது சுவாசத்தின் மீது கட்டுப்பாட்டை பெற்ற ஒருவர் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை கண்டுபிடித்ததாக பரமஹம்ச யோகானந்தர் கூறினார். ஒருவர் தொடர்ந்து நாமஜபம் செய்யும் போது அவர் அறியாமலேயே தனது சுவாசத்தின் தாளத்தை மாற்றுகிறார். ஒவ்வொரு முறையும் ஒரு நாமஜபம் செய்யும் போது அது சுவாசத்துடன் பாய்கிறது. மேலும் இந்த ஓட்டம் படிப்படியாக நிலைப்படுத்துகிறது, சுத்திகரிக்கிறது மற்றும் நபரின் சக்தியை சமநிலைப்படுத்துகிறது. மனம், சுவாசம் மற்றும் உணர்ச்சிகள் நாமஜபத்துடன் ஒன்றிணைக்கப்படும் போது உடலில் உள்ள அனைத்து ஏற்றத்தாழ்வுகளும் மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ தானாகவே அமைதியடையத் தொடங்குகின்றன.
பதட்டம், அமைதியின்மை மற்றும் பயம் அனைத்தும் நிலையற்ற சுவாசத்தின் விளைவாகும். நாமஜபம் செய்வதன் மூலம் சுவாசம் நிலையானதாகும்போது மனமும் அமைதியடைகிறது, மேலும் வாழ்க்கையில் நிலைத்தன்மை வருகிறது. இதனால்தான் தினமும் நாமஜபம் செய்பவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பொறுமை, சமநிலை மற்றும் உள் அமைதியுடன் நிற்கிறார்கள். ஏனெனில் அவர்களின் சுவாசம் இப்போது கடவுளின் பெயருடன் ஒத்திசைக்கப்பட்டுள்ளது. ஏழாவது கொள்கை. ஒருவர் உண்மையான இதயத்துடன் நாமத்தை உச்சரிக்கும்போது அவர்களின் இதயம் படிப்படியாக மென்மையாகவும் உணர்ச்சி வசப்பட்டு அன்பால் நிறைந்ததாகவும் மாறும். இது சாதாரண காதல் அல்ல. இது காமம், பற்று அல்லது எதிர்பார்ப்புகளை மீறும் ஒரு தெய்வீக அன்பு. பக்தனுக்கும் கடவுளுக்கும் இடையே எந்த இடைவெளியும் இல்லாத ஒரு அன்பு. அங்கு ஆன்மா முழுமையான சரணடைதல் நிலையை அடைகிறது. பரமஹம்ச யோகானந்தர் கடவுளை அறிவு மூலம் அல்ல, அன்பின் மூலம் காணலாம் என்றும், பெயரை உச்சரிப்பது அந்த அன்பின் தீப்பொறியை பற்ற வைக்கிறது என்றும் கூறினார். நாமத்தை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும் போது வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாகவே நின்றுவிடும். அவை உணர்வுகளாகின்றன. உணர்வுகள் அன்பாக மாறுகின்றன. அத்தகைய அன்பில் பயம், பேராசை அல்லது சுயநலம் இல்லை. சரணடைதல் மட்டுமே உள்ளது. இந்த சரணடைதல் ஆன்மாவை விடுவிக்கிறது. நாமத்தை உச்சரிப்பது இதயத்தை திறக்கிறது, இரக்கம் அதிகரிக்கிறது. மேலும் ஒவ்வொரு உயிரினத்திலும் அவர்கள் யாருடைய பெயரை உச்சரிக்கிறார்களோ அதே கடவுளை காணத் தொடங்குகிறார். இது உண்மையான பக்தியின் பாதை. அங்கு நாமம் நாவால் மட்டுமல்ல, முழு உயிரினத்தாலும் உச்சரிக்கப்படுகிறது. பின்னர் கடவுள்தானே இதயத்தின் ஆழத்தில் இறங்குகிறார். எட்டாவது கொள்கை. மனித வாழ்க்கை துன்பத்தால் தீண்டப்படாதது அல்ல. சிலருக்கு செல்வம் இருக்கிறது, ஆனால் அமைதி இல்லை. சிலருக்கு குடும்பம் இருக்கிறது, ஆனால் சொந்தமில்லை. சிலருக்கு நேரம் இருக்கிறது, ஆனால் நோக்கமில்லை. எல்லோரும் துன்பத்தை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் தினமும் நாமத்தை ஜபிப்பவர்கள் அதில் உடைந்து போவதில்லை. மாறாக அதை ஒரு ஆன்மீக பயிற்சியாக மாற்றுகிறார்கள். பரமஹம்ச யோகானந்தர் கடவுள் தனது அன்பான பக்தர்களுக்கு துன்பத்தை கொடுப்பது அவர்களை தண்டிக்க அல்ல, மாறாக அவர்களை உள்ளிருந்து பலப்படுத்தவும் தெய்வீகப்படுத்தவும் என்று கூறினார். நாமத்தை ஜபிப்பது ஒரு நபருக்குள் ஒரு சக்தியை எழுப்புகிறது. அது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்களை உறுதியாக வைத்திருக்கிறது. துன்பம் வரும்போது நாமத்தை ஜபிப்பவரின் வாழ்க்கையை அசைக்க முடியாது. ஏனென்றால் இந்த துன்பமும் கடவுளின் கருணையின் ஒரு வடிவம் என்பதை அவர்கள் அறிவார்கள். அத்தகைய நபரின் கண்களில் இருந்து கண்ணீர் விழுகிறது. ஆனால் அந்த கண்ணீர் புகார் அல்ல, சரணடைதல். நாமத்தை ஜபிப்பது அந்த துன்பத்தை ஒரு தவ வடிவமாக மாற்றுகிறது. இறுதியில் ஆன்மாவை சுத்திகரித்து கடவுளிடம் நெருங்குகிறது. இதனால்தான் நாமத்தை ஜபிப்பவரின் வாழ்க்கையில் துன்பத்தின் அர்த்தம் மாறுகிறது. இது ஒரு சோதனையாக அல்ல, கடவுளிடமிருந்து வரும் அழைப்பாக மாறுகிறது. கொள்கை 9. நாம் அனைவரும் மணல் போல நம் கைகளில் நேரம் நழுவும் ஒரு பந்தயத்தில் ஈடுபட்டுள்ளோம். நேரமில்லை, காலம் விரைவாக கடந்து செல்கிறது, நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று எல்லோரும் புகார் கூறுகிறார்கள். ஆனால் தினமும் நாமத்தை ஜபிப்பவர்களின் வாழ்க்கையில் கால ஓட்டம் வித்தியாசமாக இருப்பதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? மனம் அசையாமல் இருக்கும்போது காலத்தின் செல்வாக்கு குறைகிறது. மேலும் நாமத்தை ஜபிப்பது மனதை அமைதிப்படுத்துவதற்கான எளிய முறையாகும் என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறினார். நாமத்தை தொடர்ந்து ஜபிப்பவர் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துகிறார். நாம் நிகழ்காலத்தில் வாழும்போது காலத்தின் பதட்டமும் அவசரமும் மறைந்துவிடும். அந்த நபர் இனி நேரத்தை துரத்துவதில்லை, நேரமே அவர்களுடன் நகர்கிறது. ஒவ்வொரு செயலும் அர்த்தமுள்ளதாகிறது. மேலும் அவர்கள் குறுகிய காலத்தில் கூட ஆழமாக வாழத் தொடங்குகிறார்கள். இறைவனின் நாமத்தை ஜபிப்பது ஒருவரை காலத்தின் எஜமானராக ஆக்குகிறது, அதற்கு அடிமையாக இல்லை. உள் அமைதி இருக்கும்போது வெளிப்புற சலசலப்பு அர்த்தமற்றதாக தெரிகிறது. மேலும் நாமத்தை ஜபிப்பவர் காலத்துடன் முரண்படுவதில்லை என்பதற்கு பின்னால் உள்ள ரகசியம் இதுதான். ஒருவர் ஆன்மாவுடன் நடக்கத் தொடங்குகிறார். கொள்கை 10. நாமஜபம் எண்ணங்களின் திசையை மாற்றுகிறது. மேலும் எண்ணங்கள் தூய்மையாகும் போது ஒருவரின் முழு வாழ்க்கையும் தெய்வீகமாகிறது. ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையும் அவர்களின் எண்ணங்களின் பிரதிபலிப்பாகும். எண்ணங்களைப் போலவே அவர்களின் நடத்தைகளும் அவர்களின் எதிர்காலமும் அப்படித்தான். இருப்பினும் இன்றைய மனிதன் வெளி உலகத்தால் மிகவும் பாதிக்கப்படுவதால் அவர்களின் எண்ணங்கள் கவலை, பயம், பொறாமை, பேராசை மற்றும் மாயையால் நிரப்பப்படுகின்றன. அத்தகைய எண்ணங்கள் வாழ்க்கையை ஒரு சுமையாக ஆக்குகின்றன. ஆனால் ஒவ்வொரு நாளும் உண்மையான இதயத்துடன் நாம ஜபம் செய்பவர் படிப்படியாக உள்ளுக்குள் ஒரு மாற்றத்தை அனுபவிக்கிறார். பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், நாம ஜபம் கடவுளின் ஒளியில் எண்ண விதைகள் பழுக்க அனுமதிக்கிறது. மேலும் எண்ணங்கள் தூய்மையாகும்போது ஆன்மா மலர்கிறது. பெயரை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும்போது பெயர் மனதிற்குள் எதிரொலிக்கிறது. மேலும் இந்த அதிர்வு அமைதியாக எதிர்மறை எண்ணங்களை அகற்றுகிறது. படிப்படியாக கவலை நம்பிக்கைக்கும், பயம் நம்பிக்கைக்கும், வெறுப்பு அன்பிற்கும் வழிவகுக்கத் தொடங்குகிறது.
இத்தகைய தூய எண்ணங்கள் ஒரு நபரை ஒரு சாதாரண வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த உணர்வுக்கு உயர்த்துகின்றன. நாமஜபம் இனி வெறும் வார்த்தை அல்ல. இது நமது எண்ணங்களை தெய்வீகத்தை நோக்கி தொடர்ந்து வழிநடத்தும் ஒரு ஆன்மா போன்ற சடங்காக மாறுகிறது. இது ஒரு உள் புரட்சியின் தொடக்கமாகும். கொள்கை 11. நாமத்தை உச்சரிப்பது உள் அமைதியை எழுப்புகிறது. மேலும் கடவுள்தானே அமைதியில் இருக்கும் மனதில் வசிக்கிறார். மனிதர்கள் வெளி உலகில் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் அமைதியை தேடுகிறார்கள். ஆனால் அவர்கள் வெளியே எவ்வளவு அதிகமாக தேடுகிறார்களோ அவ்வளவுக்கு உள்ளே வெறுமை அதிகமாகும். ஆனால் நாமத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்கள் உண்மையான அமைதி வெளியே இல்லை, நமக்குள் இருக்கிறது என்ற ஆழமான உண்மையை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். பரமஹம்ச யோகானந்தர் இதயத்திலிருந்து நாமத்தை உச்சரிக்கும் போது அது மனதின் புயல்களை அமைதிப்படுத்தி ஆன்மாவின் ஏரியை நிலைப்படுத்துகிறது என்று கூறினார். அத்தகைய ஒருவர் நாமத்தை உச்சரிக்கும் போது அவர்களுக்குள் இருக்கும் சத்தம் படிப்படியாக மங்குவது போல் தெரிகிறது. எண்ணங்கள் குறையத் தொடங்குகின்றன, உணர்ச்சிகள் குடியேறத் தொடங்குகின்றன. மனம் ஒரு அமைதியான மையத்தில் இறங்குகிறது. ஆன்மாவின் உண்மையான ஆழம் வெளிப்படத் தொடங்கும் தருணம் இது. இந்த அமைதியில் பயம் இல்லை, ஏக்கம் இல்லை, மோதல் இல்லை. வார்த்தைகளை மீறும் ஆழமான மற்றும் அசைக்க முடியாத மகிழ்ச்சி மட்டுமே உள்ளது. இந்த அமைதி நிரந்தரமாகும் போது
ஒருவரின் வாழ்க்கையில் என்ன சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அவர்கள் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அவர்களின் மனம் இப்போது ஒரு கோவிலாக மாறிவிட்டது. மேலும் கடவுள் தாமே எல்லா நேரங்களிலும் அந்த கோவிலுக்குள் வசிக்கிறார். கொள்கை 12. நாமஜபம் உள் சக்தியை எழுப்புகிறது. மேலும் இந்த விழித்தெழுந்த ஆற்றல் ஆன்மாவை அதன் உயர்ந்த வடிவத்திற்கு உயர்த்துகிறது. மனிதர்களுக்குள் ஒரு எல்லையற்ற ஆற்றல் உள்ளது. இது யோகாவில் குண்டலினி சக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சக்தி அனைவரிடமும் உள்ளது, ஆனால் அது செயலற்ற நிலையில் உள்ளது. ஏனெனில் நமது உணர்வு வெளி உலகில் மூழ்கியுள்ளது. இருப்பினும் ஒருவர் தினமும் நாமஜபம் செய்யும் போது அவர்கள் தங்கள் மனதை வெளி உலகத்திலிருந்து மாற்றி உள்ளே கவனம் செலுத்தத் தொடங்குகிறார்கள். நாமஜபம் என்பது ஆன்மாவிற்குள் பூட்டப்பட்டிருக்கும் சக்தியை திறக்கும் திறவுகோல் என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறினார். நாமஜபத்தின் அதிர்வுகள் படிப்படியாக நரம்புகளை சுத்திகரித்து எண்ணங்களை நிலைப்படுத்தி ஆன்மாவை உயர்த்துகின்றன. இந்த தெய்வீக ஆற்றல் விழித்தெழும்போது ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு தனித்துவமான பிரகாசம், தன்னம்பிக்கை மற்றும் தெய்வீகம் வெளிப்படும். அவர் பேசுவது மட்டுமல்ல, அவரது இருப்பு அமைதி மற்றும் வலிமையின் ஆதாரமாகிறது.
இந்த சக்தி ஏதோ வெளிப்புற அதிசயம் அல்ல, மாறாக ஆன்மாவின் சொந்த சக்தி. இது பெயரை உச்சரிப்பதன் மூலம் படிப்படியாக வெளிப்படுகிறது. இதனால்தான் உண்மையான இதயத்துடன் நாமத்தை உச்சரிப்பவர்கள் சாதாரண உடலில் இருந்த போதிலும் ஒரு அசாதாரண உணர்வை வாழ்கிறார்கள். மேலும் இந்த உணர்வு அவர்களை உலகின் வரம்புகளுக்கு மேலே உயர்த்துகிறது. கொள்கை 13 பெயரை உச்சரிப்பது அகங்காரத்தை கரைக்கிறது. மேலும் அகங்காரம் அழிக்கப்படும் போதுதான் ஆன்மா கடவுளை அனுபவிக்கிறது.